வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது உருளைக்கிழங்கு பிரட்டல் எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். மிகவும் இலகுவான முறையில வாங்க தொடர்ந்து பார்ப்போம் எப்படி செய்ய போறோம் என்று. தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி இலை, வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், நல்லெண்ணெய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், உப்பு, கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு வெங்காயங்களை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்புல வச்சு எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவேன். சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆகிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, எங்களுக்கு உருளைக்கிழங்கு எல்லாம் வதங்கக்கூடிய அளவு ஒரு கூடுதலாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். பாருங்க, ஒரு ஐம்பது எம்எல் அப்படி வெறும் எண்ணெய். பாருங்க, எண்ணெய் எங்களுக்கு நல்லா சூடாகட்டும். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் வந்து சூடாகிட்டது. நான் கடுகு ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன். பாருங்க, கடுகு வெடிச்சு கொண்டு விரையக்குள்ள நான் சீரகம் போட்டுக்கொள்றேன். சீரகமும் பொரிஞ்சு விரைக்கு நான் ஒரு பாருங்க பெற தட்டி ஒரு தேக்கரண்டி வெந்தயம் போட்டுக்கொள்ள போறேன். இப்ப கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா எங்களுக்கு பொரியட்டும். பாருங்க, அப்படி நல்லா பொரிஞ்சு விரையக்குள்ள நான் வெட்டி வச்சிருந்தா வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்றேன். பாருங்க, வெள்ளைப்பூடு நல்லா பொரிஞ்சு விரைக்க நாங்கள் வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, வெங்காயமும் ஒரு அரைவாசி பதம் எங்களுக்கு வதங்கி கொண்டு வந்துட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக் கொள்ளுவோம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். இந்த எண்ணெயில நல்லா எங்களுக்கு வதங்கணும். ஆனபடியா வதங்கட்டும். நான் ஏன் வெங்காயம் வதங்க முதல் இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னா வெங்காயம் நாங்கள் சரியான சின்ன வெட்டி இருக்கிறோம், உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி சின்ன வெட்டி இருக்கிறபடியா எங்களுக்கு உருளைக்கிழங்கு வதங்கக்குள்ள எல்லாமே எரிஞ்சு போயிடும். ஆனபடியா நாங்கள் வெங்காயம் வதங்க முதலே உருளைக்கிழங்கு சேர்த்துக் கொள்ளணும். அப்ப வெங்காயம் வந்து எரியாது.
பாருங்க, இப்படி வதங்கி வரைக்குள்ள நான் இதுக்கு இந்த எண்ணெயில கருவேப்பிலை சேர்த்துக் கொள்ள போறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன். இப்படி கிளறி விட்டுட்டு நான் இதுக்குள்ள வந்து இப்ப மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ள போறேன். பாருங்க, அரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ள போறேன். அதோட உப்பு வந்து நான் பாருங்க ஒரு கா தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக் கொள்ள போறேன். உங்களுக்கு பிறகு நாங்கள் சாப்பிட்டு பார்த்து காணாட்டி நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்ப நல்லா நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க பாருங்க, இப்ப அடியில வந்து எங்களுக்கு கொஞ்சம் எரிஞ்சு கொண்டு வர மாதிரி வருது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்படி வரையக்குள்ள நாங்கள் வந்து ஒரு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். அப்பதான் எங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா அவியணும். இப்ப அரைப்பதம் தான் அவிஞ்சிருக்கும், இன்னும் அரைவாசி பதம் அவியாம இருக்கும். இப்படி தண்ணி சேர்த்து நாங்கள் மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். இப்ப நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, நல்லா எங்களுக்கு உருளைக்கிழங்கு அவிஞ்சு கொண்டு வந்துட்டது. கொஞ்சமா தண்ணி தண்ணி இருக்கு. இந்த தண்ணியும் எங்களுக்கு நல்லா வத்தோணும். நீங்கள் இப்படி கரண்டியால வெட்டி பார்த்தீங்கன்னா வெட்டுப்படும். இப்ப நாங்கள் நல்லா கிளறி கொடுத்து இந்த எண்ணெயில ரோஸ்டாக விடணும். இல்லையென்றால் எல்லாம் எரிஞ்சு போயிடும். ஆனபடியா நாங்கள் மெல்லமா கிளறி கொடுத்து கொண்டு இருக்கணும். பார்க்கவே தெரியும் பாருங்க, உங்களுக்கு அவிஞ்சிட்டது பாருங்க. இப்படி வெட்டேக்க வெட்டுப்படுது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. அவிஞ்சிட்டுது, ஆனா ஹாட்டா இருக்கும். நல்லா அவிஞ்சு இந்த எண்ணெயில வதங்கி வந்த பிறகு நாங்கள் இதுல வந்து கொஞ்சம் போல எண்ணெய் சேர்த்துக் கொள்ளுவோம். எங்களுக்கு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி அந்த உருளைக்கிழங்குல வந்து மசாலா எல்லாம் விட்டுப்படணும். ஆனபடியா கொஞ்சமா எண்ணெய் விட்டுக் கொள்ளுவோம். எண்ணெய் விட்டு போட்டு இப்ப இதுல வந்து எண்ணெயில நான் தூள் போட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, நான் தனி மிளகாய் தூள் பாருங்க ஒரு தேக்கரண்டி போட்டிருக்கேன். அரை தட்டி ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள்.
சீரகத்தூள் ஒரு கரண்டி. சீரகத்தூள் போட உங்களுக்கு மசாலா வந்து நல்ல ஒரு வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். நாங்கள் ஏற்கனவே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுட்டோம். இப்போ இந்த எண்ணெயில எங்களுக்கு தூளும் சீரகத்தூளும் பொறிப்படணும். இப்போ பொரிஞ்சு முடிஞ்சு நாங்கள் எல்லாத்தோடையும் கலந்து விட்டுக்கொள்வோம். அப்போ இந்த தூளின் மனம் இருக்காது எங்களுக்கு. அடுப்பை வந்து நல்லா லோவில் வச்சுக்கொள்வோம். என்ன அறியாத எரிஞ்சு கொண்டு போயிடும். இப்போ பார்க்கவே தெரியும் பாருங்க. நீங்கள் இப்படி வரைக்க உப்பு காணுமாண்டு சாப்பிட்டு பார்க்கணும். அப்படி உப்பு காணாட்டி நீங்கள் கொஞ்சமா உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுங்க. பாருங்க, உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி கொண்டு வர்றது. நாங்கள் வந்து சீரகத்தூள் மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து முடிய நல்லா கிளறி அடுப்பை லோவில் விட்டு நாங்கள் நல்லா இதை பிரட்டி எடுத்துக்கொள்ளணும். கிளறி கிளறி இடைக்கிட விட்டு அப்பதான் எங்களுக்கு வந்து இது ஒரு சாப்பிடைக்க நல்லா ரோஸ்ட் ஆகி நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த உப்பு தூள் உரைப்பு எல்லாம் இந்த கிழங்குல சேர்ந்து எங்களுக்கு மசாலாக்கள் எல்லாம் கிழங்குல சேர்ந்து சாப்பிடைக்க நல்ல சுவையா இருக்கும். ஆனபடியா நாங்கள் அடுப்பு நல்ல லோவில் விட்டு நாங்கள் இப்படியே ரெண்டு மூணு தடவை பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இந்த உருளைக்கிழங்கு இந்த எண்ணெயில எல்லாம் நல்லா பிரண்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி இருக்காண்டு பாருங்க. இதுல எண்ணெயில் வந்து தானே கொஞ்சம் பிரிஞ்சு வர தொடங்கிது பாருங்க. இதுல இருந்து உங்களுக்கு பார்க்க தெரியும். ஆனபடியா இனி நாங்கள் இதுக்கு மேல கொத்தமல்லி இலைய தூவிக்கொள்ளுவோம். தூவி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஓஃப் பண்ணி கொள்வோம். எங்களுக்கு வந்து கன நேரம் இந்த கொத்தமல்லியில அவியோணம் இல்லை. ஆனபடியா கொட்டி கிளறிட்டு அடுப்பை ஓஃப் பண்ணி விட்டு வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த உருளைக்கிழங்கு பிரட்டல் இருக்குது. பாத்தீங்கன்னா நாங்கள் கிழங்கொண்டும் அவிக்கையில அவிச்சு தோல் உரிக்காமையே நாங்கள் உருளைக்கிழங்கு நேரடியாக வெட்டித்தான் இந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்திருக்கிறோம். எங்களுக்கு எண்ணெயில தூள் சீரகத்தூள் எல்லாம் பொரிஞ்சு நல்ல ஒரு வாசமா இருக்கும். பாருங்க கிழங்கு பாத்தீங்கன்னா பார்க்க உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி அவிஞ்சிருக்கு வந்து. இப்ப இதை வந்து நாங்கள் சோறு புட்டு ரொட்டி இதுகளோட சாப்பிடலாம். கூடுதலா தயிர் சாதம் தக்காளி சாதம் இதுகளுக்கு மிகவும் சுவையா இருக்கும். கூடுதலா தயிர் சாதத்துக்கு இந்த கிழங்கு நல்ல சுவையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.